வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
நாங்கள் வந்து பனங்காய் பணியாரம் செய்திருக்கிறோம். அதே மாதிரி பிலாப்பழ பணியாரமும் செய்திருக்கிறோம்.
ம்
இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னா கேரட் பணியாரம் தான் செய்ய போகிறோம். கேரட்டை நாங்கள் நார்மலாக கறி வச்சு சம்பல் செய்து பால் கறி வச்சு குழம்பு கறி பிரட்டலண்டு அப்படியெல்லாம் பல்வகையாக செய்து கொள்ளலாம்.
ம் பச்சையாயும் சாப்பிட்ருக்குறோம்.
பச்சையாக சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் வந்து கேரட்டில் வந்து நாங்கள் பணியாரம் பனங்காய் பணியாரம் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி அதுவும் செய்து கொள்ளலாம். அதை தான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலி பார்ப்போம். என்ன நாங்கள் வந்து கேரட் பணியாரம் செய்கிறதுக்கு அரை கிலோ அளவில் கேரட் எடுத்துருக்கிறோம்.
ஓ
அதோட வந்து பாருங்கள், இந்த கேரட்டை வந்து நல்ல வடிவாக துப்புரவாக்கி எடுக்க போகிறோம். முதல் இந்த தோலை வந்து நாங்கள் மெல்லிசாக சீவி விட்டால் சரி. இப்போ வந்து தோலெல்லாம் நாங்கள் நல்ல வடிவாக சீவி எடுத்துட்டோம். இதை வந்து கழுவி எடுப்போம். எப்படி இருக்குன்னு என்ன நல்ல சின்ன கேரட்டுனாலும் நல்ல முத்தல் கேரட்டாக இருக்குது. இப்போ நாங்கள் கழுவி எடுத்து போட்டு துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். துண்டு துண்டாக வெட்டி நாங்கள் அவிய விட்டு தான் இந்த கேரட் பணியாரம் செய்ய போகிறோம். அளவான துண்டுகளாக நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக நாங்கள் உப்பு சேர்ப்போம். இந்த கேரட் அவியறதுக்கு அளவாக நாங்கள் தண்ணி சேர்ப்போம். இந்த கேரட்டு மட்டத்தோடு அந்த தண்ணி இருந்தால் சரி. இப்போ வந்து நாங்கள் அடுப்பு மூட்டி அவிய விடுவோம். அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டது. நாங்கள் இப்போ கேரட் அடுப்பில் வைப்போம், அவியட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். நல்லா அவியுது என்ன, இன்னும் கொஞ்சம் அவிய வேணும்.
ம்
எப்படி இந்த நசிக்க வந்து கொஞ்சம் மசீர பருவமாக அவிய வேணும். இன்னும் கொஞ்சம் அவியட்டுக்கும். இன்னும் கொஞ்சம் அவிஞ்சு வேற தண்ணியும் எங்களுக்கு அப்படியே வற்றி வரும். இந்த தண்ணியோடு தான் நாங்கள் அரைச்செடுக்க வேணும். நாங்கள் வெளியில் திருப்பி நாங்கள் தண்ணி ஒன்றும் விடக்கூடாது. இந்த கேரட் அவிஞ்சு வர தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணியிலே தான் நாங்கள் அப்படியே அரைச்செடுக்க வேணும். மூடி விடுவோம். இப்போ இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். தண்ணி வற்றிட்டு என்ன அதோட வந்து கரெக்டாக அவிஞ்சிட்டுது.
ம்
இங்கே எப்படி அந்த மசிஞ்சு கொண்டு போகுது. கையால் எடுத்து இந்த மசிச்சு காட்டியெல்லாம் சரியாக சுடுகுது.
அதுதான்.
நல்லாவே அவிஞ்சிட்டுது எங்களுக்கு. இந்த பருவத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இறக்க போகிறோம். இறக்கி கொஞ்சம் நேரம் ஆற விட போகிறோம். கொஞ்சம் ஆறட்டுக்கும். ஆற விட்டு நாங்கள் அப்படியே அரைச்செடுப்போம். இப்போ நாங்கள் அரைச்செடுக்க போகிறோம்.
ஆவி பறக்கு தான் அரைச்செடுப்போம் என்ன.
ம் நேரம் போகுது.
ம்
கொஞ்சம் மாறட்டுக்கும், இப்படியே கப்புக்கு இருந்து கொஞ்சம் மாறட்டுக்கும். ஆற விட்டு அப்படியே அரைச்சி எடுப்போம் நாங்களே. என்ன
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக நாங்கள் அரைச்சி எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட பனங்களி நாங்கள் எப்படி காய்ச்சி திக்கான பருவத்தில் எடுத்திருப்போமோ அதே மாதிரி தான் இருக்குது. நல்ல திக்காக தான் இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் வந்து இப்போ நான் இந்த கரட் பணியாரத்துக்கு இப்போ பனங்காய் பணியாரம் மாதிரியே வருகுது வாயில். என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரே அந்த இது மாதிரி தானே இருக்குது. இப்போ இதுக்கு நாங்கள் சீனி போடுவோம். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இது வந்து பச்சை கோதுமை தான் ஒன்றரை பணி அளவில் எடுத்துருக்கிறோம். நல்ல வடிவாக அரிச்செல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். நாங்கள் வந்து வளமையாக வந்து இப்போ நாங்கள் பனங்காய் பணியாரத்துக்கு வந்து பச்சை கோதுமை போட்டு தான் செய்கிறது. அதுவும் வந்து நல்ல சாஃப்டாக நல்ல இதாக வரும் எங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதுக்கு வந்து சீனி சேர்ப்போம். இப்போ பனங்காய் பணியாரம் பண்ணால் சீனியை கொஞ்சம் குறைச்சி போடலாம். இதுக்கு நாங்கள் கொஞ்சம் கூட தான் போடணும். ஏன்னா பனங்களியில் நல்லாவே இனிப்பு இருக்குது. இந்த கரட் இந்த சாரில் வந்து எங்களுக்கு வந்து கரட் களியில் வந்து இனிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிறபடியாக சீனி இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக தான் போட்டிருக்கிறேன். இதை நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ இந்த கரட் களியை வந்து நாங்கள் அளவளவாக ஊற்றி அப்படியே குழைப்போம். கையாலேயே குழைச்செடுப்போம். இப்படி நல்ல வடிவாக நாங்கள் குழைச்செடுப்போம். இந்த பருவம் காணும் எங்களுக்கு. இந்த இப்போ கிள்ளி நாங்கள் புளிஞ்சு தானே விட போகிறோம், இப்படி தானே விட போகிறோம்.
ம்
இப்போ இந்த பருவம் காணும் எங்களுக்கு. எப்படி நிறம் இல்லாமல் இப்படி இருக்குன்னு வேறு.
பனங்காய் களி இதுக்கு குழைச்ச மாதிரி தான் இருக்குது.
ம் பெனங்காய் பணியாரத்துக்கு குழைச்ச மாதிரியே தான் இருக்குது.
பணியாரத்துக்கு குழைச்ச மாதிரி.
இது வந்து இப்போ இப்போ எங்கள் பெனங்களியோட நாங்கள் பெனங்காய் பணியாரத்தோட ஒப்பிட இல்லாது. இரண்டா அது உண்மையிலேயுமே பெனங்காய் பலகாரம் வந்து வேறு மாதிரி இருக்கும். அந்த வாசங்கள் எல்லாமே எங்களுக்கு வித்தியாசமாகவே இருக்கும். இது இனி நாங்கள் வந்து பலகாரம் சூட வலிக்கிட தாஜி சூடாகிடுது. தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் வந்து கேரட் பணியாரம் போட போகிறோம். பாருங்க, முதல் போட்டதை இப்படி அந்த ஊதி கொண்டு வந்துட்டேன் வேறு.
ம்
இப்படியே நாங்கள் பிரட்டி விடுவோம். கரண்டி வந்து ஈரம் பட்டிருந்தபடியாக வெடிக்குது என்ன.
ம்
அப்படியே பொரி எடுக்க மற்ற பக்கமும்.
நீங்கள் வந்து கேரட்டை வந்து அரைக்க வந்து கொஞ்சமும் தண்ணி சேர்க்காம அரைக்க வேணும். அப்போ தான் நல்லா அந்த திக்கான களியாக வரும் எங்களுக்கு.
காற்று சுழட்டி அடிக்குது.
ம் இப்போ வந்து முதல் தரம் கேரட் பணியாரம் நாங்கள் அப்படியே சுட்டு எடுத்துட்டோம். எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம்.
யாரும் பார்த்து கொண்டுண்டா பனங்காய் பணியாரம் மட்டும் தான் கேட்பீனாமா?
ஓ இப்போ சொல்லாமல் கொடுத்தா தெரியாது.
ம்.
ஆஹா ம் வேறு இது. இப்போ நாங்கள் ரெண்டாம் தரமும் அப்படியே போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம். அப்படியே வடித்து போட்டு இறக்குவோம் இதையும். இனி இப்படியே எல்லாத்தையும் நாங்கள் சுட்டு எடுப்போம். என்ன
ஓ
எல்லா கரெக்ட் பணியாரம் நாங்கள் சுட்டு எடுத்துட்டோம். இனி வந்து சாப்பிட்டு பார்ப்போம். என்ன
ஓ இப்போ நாங்கள் பிளேண்டியோட சாப்பிட்டு பார்ப்போங்க.
ம்
கரட் பணியாரம், கரட் பணியாரம், பனங்காய் பணியாரம் ஒரு மாதிரி தான் இருக்குது.
அப்படி நல்ல சாஃப்டாக இருக்கு.
அதே சொப்ட் அப்படியே இருக்குது.
ம் மற்ற உள்ளுக்கெல்லாம் நல்லா அவிஞ்சு நல்ல இதாக இருக்குது பாருங்க.
ம் மஞ்சள் ஃபுல்லாக மஞ்சளாக தான் இருக்குது.
ம்
பனை பனங்காய் பணியாரத்தின் வாசம் மட்டும் இல்லை, மற்றபடி சுவையெல்லாம் நல்லா இருக்குது தானே.
அப்பாக்களுக்கு என்ன கொடு. ம் ஓ அங்கே வந்து அப்பாக்கள் ரேக்கினம் போய் கொடுத்து விடுவோம்.
ம் அந்த மாதிரி இருக்குது. அவசரத்துக்கு செய்கிறதுக்கு சூப்பர்.
ம் இது வந்து ஒரு சின்ன காணொலியாக இருந்தாலும் கூட நிறைய பேர் இதை வந்து ஈஸியாக செய்து கொள்ளலாம்.
ம் செய்யலாம் எல்லாருமே.
இதுக்கு வந்து டைம் எடுக்காது, அவ்வளவு டைம் வந்து இதுக்கு வந்து எடுக்காது.
பொதுவாக கோதுமை மாவும் கரெக்டும் கொஞ்சம் சீனியும் இருந்தால் சரி, எண்ணெயும் டக்குன்னு செய்யக்கூடியது உண்டு.
கொஞ்சம் சீனியும் கரட்டும் இருந்தால் சரி. ம் ம் இதுக்கு வந்து பெரும் அந்த நிறைய பொருட்களோ இல்லை கன நேரமோ அது ஒன்றுமே செல்லாது.
ம் மாமா வந்து கொண்டு இருக்கிறார்.
நினைச்ச உடனே செய்யலாம்.
பனங்காய் பணியாரம் வாசம் அடிக்குது, அதான் நானும் வந்தேன். பனங்காய் பணியாரத்தோட நல்ல வடிவாக இருக்கு.
ம் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கு.
நல்லா இருக்கு. சாப்பிட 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 சொல்லுது.
ம்
அதை விட டேஸ்ட் கூட மாதிரி
டேஸ்ட் அந்த பெரிய அளவு வித்தியாசம் தெரியல. அதில் ஒரு சின்ன வாசம் ஒன்று மட்டும்தான் இல்லை குறை.
ம் பனங்காய் பணியாரத்துக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியல.
ம்
ஆனால் பனங்காய் பணியாரத்துக்குள்ள இருந்து வர வாசத்தில் வித்தியாசம் தெரியுது.
அது மட்டும்தான் இதில் வித்தியாசம் வேண்டாம்.
சொப்டல
ம் எப்படி சொப்டாக இருக்கு. பச்சை கோதுமை தான் இங்கே எப்படி சொப்டாக இருக்குன்னு பாருங்க.
ம் அந்த மாதிரி இருக்கு.
ம்
ஒரு மணித்தாலும் இல்லை என்ன செய்ய முடியும்.
இது ஒரு கொஞ்ச நேரம்.
ஒரு கொஞ்ச நேரம் வேலை தான் இது. ஒரு எங்களுக்கு வந்து ஒரு முக்கால் மணி தேலம் அரை மணி அது கூட அப்படி தான் எடுத்தது இந்த டைம்.
ஓ
எல்லாம் பிள்ளைகளுக்கு உடனே உடனே செய்து கொடுக்கணும்.
செய்து கொடுக்கலாமோ?
ம் மற்ற கேரட் வந்து சத்து தானே அப்பா. இப்போ சின்ன ஆக்களுக்கெல்லாம் நாங்கள் பால் கறி அதுகள் வச்சு கொடுக்குற மக இதுவும் செய்து கொடுக்கலாம் அப்படி.
ம்
ஆனால் புதுசாக வர ஒரு ஆக்களுக்கு வந்து இப்போ தம்பி வந்த உடனே கொடுத்தாரு.
அவர் அதை தான் சொல்ல எடுத்து
அவர் பனங்காய் பணியாரம் பண்ணிட்டு தான் எடுத்து சாப்பிட்டவார். சாப்பிட்டு
ஆளுக்கு புடிபட இல்லை. ரெண்டாவது பல பணியாரம் சாப்பிட தான் சொல்கிறேன், என்ன வாசத்தை காண இல்லையா?
திருப்பி சாப்பிடுது தானே சொல்கிறேன். ம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, வாசம் இல்லாமல் இருக்குல்ல. அப்படி தான் எங்களுக்கு அந்த அடையாளம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றபடி கொஞ்சமும் வித்தியாசம்.
ம் உண்மையிலேயே பார்த்தீங்களா இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு கரெக்ட் பணியாரம்.
ம் உண்மையிலே அதுங்களுக்கு தடுமாறும்.
என்ன ஓ
ஏன்னாண்டா இப்படி பார்க்க மிளகாய் பணியாரம் மட்டும் தான் சொல்ல வருது.
ம் இலகுவாய் நீங்களும் செய்யலாம். நிறைய பேர் செய்து சாப்பிட்ருப்பீங்க.
ம்
மறக்காமல் செய்து சாப்பிட்டு பாருங்க.
ம் பணியாரம் மற்ற எந்த காலமும் செய்து கொள்ளலாம்.
இலகுவான ஒரு பணியாரம் என்று சொல்லணும். ம் எந்த காலமும் செய்து கொள்ளலாம்.
இன்னொரு விஷயம், இது வந்து இப்போ சீசனுக்கு தான் செய்யணும் இல்லை, எந்த காலமும் கரெக்ட் கிடைக்கும். அந்த காலங்களில் வந்து இதை செய்து கொள்ளலாம், எந்த காலமுமே செய்து கொள்ளலாம்.
ம் அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன, நன்றி, வணக்கம்.
ம்.